அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கடிகாரத்தினுடைய நிமிடமுள் மணிமுள்ளினுடைய நீளம் பதினான்கு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர். முப்பது நிமிடங்களில் நிமிடமுள் மணிமுள் எவ்வளவு தூரம் நகரும் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம பதில் பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னாக்கி நிமிடமுள் இந்த பனிரெண்டுல இருந்து அரை மணி நேரம்னா இந்த ஆறுக்கு சுழலக்கூடிய இந்த நேரம் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மணிமுள் முப்பது நிமிடம் அப்படின்னாக்கி இந்த மூணுல இருந்து நாலுக்கும் மூணுக்கும் இடையில வரக்கூடிய இந்த தூரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப இது என்ன அப்படின்னாக்கி வட்டவில்லினுடைய நீளம். அப்ப வட்டவில்லினுடைய நீளம் கண்டுபிடிக்கணும்னா டீட்டாவை முன்னூத்தி அறுபது பெருக்கல் டூ பை ஆர். இந்த டீட்டாவினுடைய மதிப்பு நமக்கு கொடுக்கல, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த நிமிடமுள் இந்த பனிரெண்டுல இருந்து அடுத்து பனிரெண்டுக்கு இங்க வரணும்னா ஒரு முறை சுழலக்கூடிய இந்த கோணத்தினுடைய ஒரு புள்ளியில் அமைந்த கோணத்தினுடைய மதிப்பு முன்னூத்தி அறுபது டிகிரி. அப்போ ஒரு மணி நேரத்துல இந்த நிமிடமுள் முன்னூத்தி அறுபது டிகிரி சுழலுகிறது. அப்போ அறுபது நிமிடம். நமக்கு முப்பது நிமிடம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முப்பது நிமிடத்துல இது சுழலக்கூடிய கோணத்தினுடைய அளவு கண்டுபிடிக்கணும். நம்ம அறுபது நிமிடத்திற்கு முன்னூத்தி அறுபது டிகிரினா முப்பது நிமிடத்திற்கு எவ்வளவு? இந்த ஜீரோவுக்கும் ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணுங்க. ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, ஜீரோ. அப்போ முப்பது நிமிடத்துல இந்த நிமிடமுள் நூத்தி எண்பது டிகிரி சுழல்கிறது. அதே மாதிரி மணிமுள் பனிரெண்டு மணி நேரத்துல முன்னூத்தி அறுபது டிகிரி. ஒருவேளை இங்க இருந்து இங்க வர பனிரெண்டு மணி நேரம் ஆகுது. அப்போ ஒரு மணி நேரத்துல இது சுழலக்கூடிய தூரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னோம்னா பனிரெண்டு மணிக்கு முன்னூத்தி அறுபது டிகிரினா ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு? அப்போ ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, முப்பது. அப்போ ஒரு மணி நேரத்திற்கு முப்பது டிகிரி, நமக்கு முப்பது நிமிடம். அப்போ ஒரு மணி என்பது அறுபது நிமிடம். அப்போ நமக்கு முப்பது நிமிடத்துக்கு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ முப்பது நிமிடத்திற்கு அது செல்லக்கூடிய தூரம் அறுபது நிமிடத்திற்கு முப்பது டிகிரினா முப்பது நிமிடத்திற்கு எவ்வளவு? ஒரு ஜீரோவுக்கும் ஒரு ஜீரோவுக்கும் கேன்சல் பண்ணுங்க. ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. அப்போ மணிமுள் முப்பது நிமிடத்தில் பதினைந்து டிகிரி செல்லும். இப்போ இதை கொண்டு போய் நம்ம வட்டவிலினுடைய நீளம் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுவோம். அப்போ டீட்டா நிமிடமுள்ளு நூற்றி எண்பது டிகிரின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நூற்றி எண்பது பை முந்நூற்றி அறுபது பெருக்கல் டூ, பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. இந்த நிமிடமுள்ளினுடைய நீளம் பதினாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால அதை பதினாலு அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. இதை அப்படியே கட் பண்ணுங்க. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு பதினெட்டு பதினெட்டு, ரெண்டு பதினெட்டு முப்பத்தாறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு. அப்போ ரெண்டையும் இருபத்தி ரெண்டையும் நம்ம பெருக்கி போடும்போது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் நிமிடமுள்ளினுடைய அந்த வட்டவில்லினுடைய நீளம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி மணிமுள்ளினுடைய வட்டவில்லினுடைய நீளம் கண்டுபிடிக்கணும். அதுக்கும் இதே ஃபார்முலாவில் அப்படியே அப்ளை பண்ணுவோம். அப்போ டீட்டாவினுடைய மதிப்பு நமக்கு பதினைந்து டிகிரின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ பதினைந்து பை முந்நூற்றி அறுபது பெருக்கல் டூ இன்று பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் அந்த முள்ளினுடைய நீளம் ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏழு, ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, ஒரு ஜீரோ அடிக்க முடியாது. அடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே ஒம்பது ரெண்டு பதினெட்டு தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். மூவஞ்சு பதினஞ்சு, ஒரு அஞ்சு அஞ்சு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பது. இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ இதனுடைய மதிப்பு நமக்கு பதினொன்று பை ஆறு அப்படின்னு கிடைக்கும். ஒரு ஆறு ஆறு, மீதி அஞ்சு இருக்கு, ஐம்பது, எண்ணாறு நாற்பத்தி எட்டு, மீதி ரெண்டு இருக்கு, மூவாறு பதினெட்டு, இப்படி போய்கிட்டு இருக்கோம். அப்போ ஒன்று புள்ளி எட்டு மூணு சென்டிமீட்டர். அப்போ இந்த ரெண்டு ஆன்சரும் பதினாலு நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், ஒன்று புள்ளி எட்டு மூணு சென்டிமீட்டர். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.